அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையை அமைக்கும் எண்ணங்கள் அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு முழுக்க பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து ஜேம்ஸ் ஆலன்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இதை வந்து தமிழில் வந்து MS Udayamoorthy அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ரொம்ப நுட்பமான சில கருத்துக்களை வந்து உள்ளடக்கிய ஒரு சிறு நூல். இந்த புத்தகத்துக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றின ஒரு சின்ன, இந்த புத்தகம் எப்படி எனக்கு வந்தது என்பதை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன். புத்தகம் வந்து நான் தொடர்ச்சியாக வாசிக்க போகிறேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் வாசிப்பை வந்து முன்னெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகநூலில் அறிவித்ததன் அடிப்படையில் நண்பர், அண்ணன், தோழர் சரவணன் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாசிங்க, ரொம்பவும் அற்புதமான புத்தகம். நான் பல தடவை வந்து இந்த புத்தகத்தை வாசிச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த புத்தகத்தை வந்து அன்பளிப்பாகவும் நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்போ வந்த உடனே வந்து ஒரு முறை வாசித்து முடிச்சிட்டேன். அப்போவே நமக்கு வந்து மனதுக்குள்ளே வந்து பல மாற்றங்களை வந்து உண்டாக்குன ஒரு புத்தகம். அதன் பிறகு வந்து இப்போ மறுவாசிப்பு செஞ்சு இப்போ வீடியோவாக உங்களுக்கு வந்து வெளியிடுறேன். ஏற்கனவே வந்து வஉசி அவர்கள் வந்து மொழிபெயர்த்து இருந்திருக்காங்க. ஆனால் அப்போ வந்து அந்த தமிழ் இப்போது வந்து நம்மளால் வாசிக்க முடியாதுன்றதன் அடிப்படையில் இப்போ வந்து MS Udayamoorthy அவர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. முதல்ல வந்து ஜேம்ஸ் ஆலன்றவர் வந்து யார், அவரை பற்றின ஒரு சிறு வாழ்க்கை குறிப்பை வந்து வஉசியை வந்து எழுதியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வஉசி வந்து ஜேம்ஸ் ஆலனை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். நவம்பர் மாதம் 28 1864 பிறந்திருக்கிறாரு. அவருடைய 48வது வயதிலே வந்து இறந்துடுறாரு. அப்பாவும் இறந்துடுறாரு. ஒரு தாய், 2 சகோதரர்கள் அடங்கிய ஒரு சிறு குடும்பம் தான் இவருடைய குடும்பமாக இருந்திருக்கு ஆரம்ப கட்டத்தில். இவர் வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 15 மணி நேரம் வந்து உழைப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. உழைப்பார். அதுலேயும் தினம்தோறும் வந்து 3லேருந்து 4 மணி நேரம் வந்து வாசிப்பார். அது மட்டும் இல்லாமல் ஷேக்ஸ்பியருடைய எல்லா நாடகத்தையும் அவர் வந்து வாசித்து முடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி பல மொழிகளை வந்து கற்றுக்கினவர் வந்து JamesAllen அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவருடைய 17வது வயதிலே ஷேக்ஸ்பியருடைய எல்லா நாடகத்தையும் வந்து இவர் வந்து படித்து முடிச்சிருந்தார். அதில் சில நாடகத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய 30வது வயதில் வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு லில்லி என்ற ஒரு ஆங்கிலேய பெண்ணை. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய 32வது வயதில் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து நோரா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சுட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து அவர் வந்து 1912 ஜனவரி 24 வந்து பேசிக்கின்னு இருக்கும் போதே செத்துறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்ததோட நோக்கம் வந்து, அவர் பேசின்னு இருக்கும் போதே சொல்றாரா, நான் வந்ததோட நோக்கம் வந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து நான் இருக்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போதே வந்து அவர் வந்து இறந்து போனதாக வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுதான் அவரை பற்றின ஒரு சிறு வாழ்க்கை குறிப்பு. உள்ளார வந்து நிறைய தலைப்பின் கீழே பேசுகிறாரு. அதில் குறிப்பான முக்கியமாக எல்லா தலைப்பையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனால் ஒற்றை கருவாக என்ன இருக்குது அப்படின்றத பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். முதல் தலைப்பாக வந்து எண்ணங்களும் குணங்களும் நம் குணங்களும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்மளுடைய எண்ணங்களும் குணங்களும் எப்படி வெளிப்படுது, எண்ணங்கள் தான் வந்து குணங்களாக வெளிப்படுது. ஃபஸ்ட்டு எண்ணங்கள்லாம் என்ன, குணங்கள்லாம் என்ன அப்படின்றத பற்றிலாம் நம்ம உள்ளே போக போக உங்களுக்கு வந்து புரிய வரும். நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து குணங்களாக வெளிப்படுது, அது வந்து உங்களுக்கு வந்து சூழ்நிலைகளாக மாறுகிறது அப்படின்றத வந்து தீர்க்கமாக சொல்கிறார். அதாவது வந்து நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் நீண்ட காலம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் அது செயல் வடிவமாக மாறும். அதற்கான சூழ்நிலையை உங்களுடைய எண்ணங்கள் உருவாக்கும் அப்படின்றது தான் அதனுடைய மைய கருத்து. அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு உதாரணத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது நான் வந்து வேலை செய்யக்கூடிய காலகட்டத்தில் தீர்க்கமாக நம்ம வந்து ஊருக்கு போகணும், ஊருக்கு போயிட்டு இயற்கை வேளாண்மை செய்யணும், அதன்படி வந்து வாழணும், நிறைய வாசிக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணங்களாக வந்து வேலை செய்யக்கூடிய காலகட்டங்களில் இருந்தது. அது வந்து பிற்காலத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஊர் திரும்புறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுபோல தான் நீங்கள் என்ன வந்து நினைக்கிறீங்களோ அது வந்து நீங்கள் அதாவது நல்லது நினைச்சா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுபோல் என்ன மாதிரியான எண்ணங்களை வந்து உங்கள் மனதுக்குள்ளே வந்து தீர்க்கமாக எண்ணுகிறீர்களோ அதுவாக நீங்கள் வந்து பிற்காலத்தில் வந்து மாறுவீங்க. அதை வந்து தீர்க்கமாக வந்து இவர் வந்து பல ஆய்வுகளின் அடிப்படையில் வந்து சொல்கிறார். இப்போ எண்ணங்களும் நம் குணங்களும் என்ற தலைப்பில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்முடைய குணமாக மாறுது, நம்ம குணங்களுக்கு ஏற்றவாறு சூழ்நிலை வந்து உருவாகுது அப்படின்றத வந்து சொல்லி முடிக்கிறாரு. அதில் ஒரு சின்ன வாசகத்தையும் சொல்கிறாரு. மனிதன்தான் அவனது குணங்களை அமைக்கும் சிற்பி, சூழ்நிலையை உருவாக்கும் ஓவியன், விதியை நிர்ணயிக்கும் சிருஷ்டிகர்த்தா, அவனது எண்ணங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணங்களும் குணங்கள்ல ஒரு முக்கியமான கோட்டை வந்து சொல்றாரு. எண்ணங்கள் சூழ்நிலையை மாற்றும் வல்லமை படைத்தவை அப்படின்ற தலைப்பின் கீழே ஒரு உதாரணத்தோட ஆரம்பிக்கிறார். அதாவது மனித மனம் என்பது வந்து ஒரு தோட்டம் போன்றது. அந்த தோட்டத்தில் வந்து நீங்கள் என்னவா விளைவிக்கிறீங்களோ அதுவா அறுவடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உதாரணத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல பொருள் நெல்மணியோ இல்லை வந்து கீரைகளோ ஏதோ ஒன்று விளைச்சி அதை வந்து சரியாக பராமரிக்கும் பட்சத்தில் அது வந்து அறுவடைக்கு தயாராகி நமக்கு ஒரு நல்ல உணவுப் பொருளாக வந்து நமக்கு கிடைக்குது. அதுபோல தான் அதை வந்து ஒருவேளை வந்து நீங்கள் பயிரே செய்யாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது களைகள் பூண்டி செடிகள் புல்முதல்களாக உண்டாகி அது வந்து அந்த இடம் வந்து பயன் இல்லாமல் அழிஞ்சு போகுது. ஸோ அதை தான் வந்து மனதோடு வந்து ஒப்பிடுறாரு. அதாவது நம்மளுடைய மனது எண்ணம் வந்து நல்ல எண்ணங்களாகவும் நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடியவாகவும் இருக்கும் பட்சத்தில் வந்து அதுக்கான பராமரிப்பு வேலையாக நாம் வந்து என்ன தவறு செய்யாமல் நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி செய்யும் பட்சத்தில் வந்து நமக்கு வந்து நல்ல மாதிரியான விஷயங்கள் வந்து சேரும்.
நல்ல மாதிரியான சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே வந்து நீங்கள் வந்து அதை வந்து மனதை வந்து கண்டுக்காமல் நீங்கள் அது வாக்கில் வந்து விட்டுட்டீங்கன்னா மனம் வந்து வீணாகி சீரழிஞ்சிடுவீங்க, கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாவீங்க அப்படின்றது தான் வந்து இதன் மூலயமா வந்து விளக்க வந்து முயற்சிக்கிறார். சூழ்நிலை மனிதனை உருவாக்குவதில்லை, அடிப்படையில் இன்ன மனிதன்தான் உள்ளே இருக்கிறான் என்பதை அவனுக்கு காட்டி கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து ஒரு சூழ்நிலை வந்து மனிதனை வந்து உருவாக்குறது கிடையாது, ஆனால் இவனுடைய எண்ணம் குணம் தான் உள்ள என்ன இருக்கிறான்றது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வெளிக்கொண்டு வருது. அவனுடைய ஆழ்மானது வந்து வெளியே கொண்டு வந்து ஒன்று வந்து பிரதிபலிக்குது. அதுல இருந்தாச்சும் நம்ம வந்து கற்றுக்கின்னு நம்மளோட எண்ணங்களை மாற்றி வேறு திசைக்கு போகிறதுக்கு வந்து முயற்சிக்கணும் அப்படின்றதுக்கு தான் அதனுடைய ஒரு சின்ன சாராம்சமாக வந்து அதை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு பாயிண்ட், இது ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட்டு. ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்குது அப்படின்னா அவனுடைய எண்ணங்களின் அடிப்படையிலையும் உருவாக்கியிருக்கலாம். ஆனால் சில சமயங்களில் அந்த இடத்துல அவன் தேவைப்படுகிறான் அப்படின்றதுனாலையும் அந்த சூழ்நிலையை வந்து உருவாக்கியிருக்கலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதை நம்ம ரொம்ப இதை ஆழ்ந்து நம்மளுடைய மனதை வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்கும் போது தான் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து புரிய வரும். நீங்கள் வந்து நேற்று என்ன மாதிரி, நேற்று இல்லை ஒரு ஆண்டோ 10 ஆண்டோ 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன மாதிரியான உள்மனதில் என்ன ஓட்டங்களை விளைவித்தீங்களோ அதுதான் வந்து வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய ஆண்டுகளில் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். அப்போ உங்களுடைய எண்ணம் வந்து எந்த அளவுக்கு தீர்க்கமாக இருக்கிறதோ அது வந்து குணங்களாக மாறுது. அந்த குணங்கள் வந்து சூழ்நிலையாக உருவாகிறது. அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்ற எல்லா விதமான இதையும் செய்து தருது அப்படின்றது தான் இதனுடைய சாராம்சமாக இருக்குது. அதாவது வந்து இன்னும் ஒரு சில கருத்து என்னென்னா, மனிதன் வந்து எதை வந்து ஆசைப்படுறானோ எதை வந்து பிரார்த்தனை பண்ணுறானோ அதுவாக அவன் வந்து கண்டிப்பாக மாறுவதில்லை. அது ரொம்ப சின்ன மைன்யூட்டு சேஞ்சஸ் தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆசைப்படுறது நினைக்கிறதுன்றது வேற, ஆனால் ஆழ்மனதில் உள்மனதில் ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். அப்போ அந்த ஆழ்மனதோடைய எண்ணங்கள் தான் வந்து உங்களுக்கு சூழ்நிலைகளாக மாறி உங்களுக்கு பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுறதுனாலையோ நீங்கள் மனசில் ஆசைப்படுறதுனாலையோ ஒன்று வந்து நிறைவேறிடாது அப்படின்றதுக்கு வந்து ஒரு விளக்கமாக சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து நீங்கள் பிறவி வந்து எடுத்த உடனே எண்ணங்கள் வந்து உங்களோட வந்துடுது. அந்த பிறவி ஆரம்பிப்பதிலிருந்தே எண்ணங்கள் வந்து உங்களோடவே பயணிக்கிறது. அப்போ நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கை துவங்கும் முன்னே உங்களுடைய எண்ணங்களை சீராக சரியாக உருவாக்க வேண்டும். அது நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் குழந்தைகள்லேருந்து உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்களும் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை வந்து தங்களுக்குள்ளே உருவாக்கி கொண்டீங்கன்னா அதுவாகவே நீங்கள் வந்து மாறுவீங்க. பிறவியில் அதுவாகவே நீங்கள் வந்து பலனை வந்து அடைவீங்க அப்படின்றது தான் அதனுடைய சுருக்கம். இதில் ஒரு திரும்ப ஒரு கோட் சொல்றாரு, தங்கள் சூழ்நிலையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மனிதர்கள் பதற்றப்படுகிறார்கள், ஆனால் தங்களை மேம்படுத்தி கொள்ள முனைவதில்லை. எனவே சூழ்நிலையின் கைதிகளாக அவர்கள் வாழ்கிறார்கள். அதாவது வந்து ஒரு சூழ்நிலை வந்துச்சு, அந்த இடத்துல அதை எப்படி சமாளிக்கிறது, எப்படி முடிச்சுட்டு வர்றதுன்றதை பற்றி தான் நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனால் வந்து அந்த சூழ்நிலை உருவாக நாம தான் காரணம் அப்படின்றத உணர்ந்து அந்த சூழ்நிலை வராமல் தடுக்க என்னன்றதை பற்றி நம்ம வந்து சிந்திப்பது இல்லை அப்படின்றத மறைமுகமாக சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு விஷயமும் காரணம் இல்லாமல் நடப்பதில்லை அப்படின்றத நம்ம நல்ல ஆழமாக புரிஞ்சுக்கணும். அது எல்லாமே உங்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தான் உங்களுடைய சூழ்நிலை அமைகிறது. நீங்கள் வந்து ஒரு மனிதரை சந்திப்பதாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுடைய உரையாடுவதாக இருக்கலாம். அதுபோல் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தான் வந்து பிற்காலத்தில் அதை கொண்டு போயிட்டு உங்களோட சேர்க்குது. சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இது எல்லாமே செயல்படுது. இது ஒன்றும் வெறுமனே வந்து ஒரு மாயாஜால வித்தை அப்படிலாம் கிடையாது. எல்லாமே இயற்கையினுடைய விதிப்படி தான் நடக்குது அப்படின்றத தான் வந்து இப்படிலாம் நமக்கு வந்து சொல்கிறாரு. அதுக்கு ஒரு இது சொல்கிறாரு, வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு சம்பவங்களின் அனுபவங்களின் காரண காரிய தொடர்பை ஆராய வேண்டும். தனது வாழ்வு இவ்வித சட்ட வரைமுறைகளினால் இயங்குகிறது என்கிற சூட்சமத்தை புரிந்து கொள்ளும் போது மனிதன் புத்திசாலியான தலைவனாய் மாறுகிறான் அப்படின்னு சொல்கிறார். மொத்தம் வந்து ஒரு 3 பேரை வந்து உதாரணமாக வச்சு இதுக்கு விளக்குறாரு. ஒன்று வந்து ஒரு மனிதன் வந்து வறுமையோட பிடியில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான். அப்படி கஷ்டத்தில் இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான்னா வேலை செய்கிறான். ஆனால் வேலை செய்யும் போது சோம்பேறித்தனமாக வேலையில் ஈடுபாடு இல்லாமல் ஒரு மாதிரி அலட்சியமாக இருக்கிறான். அவனுடைய முதலாளியை ஏமாத்துறான். அப்போ ஏமாற்றும் போது என்ன ஆகுதுன்னா அவனுக்கு வந்து இன்னும் வறுமை தான் அதிகமாக கூடி வருது. அவனுடைய சோம்பேறித்தனமே வந்து அவனை வந்து அழிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாக கொடுக்குறாரு. நீங்கள் வந்து வறுமையில் இருக்கிறீங்கன்னா அதுலேருந்து மீள்றதுக்கான முயற்சிகளையும் நம்ம எடுக்கணும், நம்மளுடைய எண்ணங்களையும் மாற்றணும் அப்படின்றதுக்கு தான் அந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறார். ரெண்டாவது வந்து ஒரு பெரும் பணக்காரர் இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து சாப்பிட்டு சாப்பாட்டு மேலே அதிக பிரியம், அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு நோயாளியாக மாறிடுறாரு. ஆனால் அவர் என்ன நினச்சிட்றாருன்னா நம்மக்கிட்ட பணத்தை வச்சு எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா அவரை வந்து தாக்குது. ஆனால் வந்து உணவை வந்து கட்டுப்படுத்தலை அப்படின்னும் போது தன்னுடைய எண்ணங்களை மாற்றாமல் எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்றதுக்கு தான் அதை சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் முதலாளி, அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய தொழிலாளிகளுக்கு வந்து கூலி தராரு. ஆனால் கூலியில் என்ன பண்ணுறாருன்னா கம்மியாக குறைச்சி அவங்கள ஏமாத்துறாரு. அப்படி ஏமாத்துறது என்ன ஆகுதுன்னா பிற்காலத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை வந்து அந்த தொழில் வந்து உண்டாக்கி தருது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த டைமில் வந்து குறை சொல்கிறாரு, நம்ம தொழில் வந்து சரியாக பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது இல்லை, நேர்மையாகவும் தெளிவாகவும் ஏமாற்றாமல் நல்ல எண்ணங்களை வந்து மனதில் வந்து ஏற்றினாலே வந்து நம்ம வந்து நல்ல நிலைமையை வந்து அடைய முடியும் அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் வந்து உதாரணமாக சொல்கிறாரு. நம்ம என்ன பண்ணுறோம்னா திரும்ப திரும்ப ரெண்டு விஷயம்தான், எண்ணங்கள் குணங்களாக மாறுகிறது, குணங்கள் சூழ்நிலையை உருவாக்குறது, சூழ்நிலை நமக்கு ஏற்றாற்போல் நம்ம தக்க வச்சுக்கணும், அந்த எண்ணங்களோடு அந்த சூழ்நிலையோடு நம்ம வந்து தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்றது தான் வந்து இதனுடைய சுருக்கமாக இருக்கிறது. அடுத்து என்ன சொல்றாருன்னா, மனிதன் வந்து நலமுடனும் செல்வத்துடனும் வாழவில்லை என்றால் அது அவனுடைய எண்ணங்களால் தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது வந்து நம்ம வந்து இப்போ இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கை இருக்குதுன்னா நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்வையும் அதற்கேற்ற செல்வத்தையும் நாம் பெற்றிருப்போமானால் நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்கள் சரியான பாதையில் இருக்கிறது என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அது வந்து நமக்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய எண்ணங்கள் சரியாக இல்லை என்பதை வந்து நம்ம வந்து பரிசீலிக்கணும். பரிசீலித்து நம்மளுடைய எண்ணங்களை வந்து சரி செய்ய நம்ம வந்து முயற்சிக்கணும். சூழ்நிலையை வந்து நம்ம வந்து இது இதனால தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் மீது குறை சொல்லாமல் நாம் நம்மளுடைய எண்ணங்களை, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்களை வந்து இதுக்கு உதாரணமாக கொடுக்க முடியும். நம்ம வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து சிக்கல் வருது, நம்மகிட்ட பணம் நெருக்கடி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதற்கு வந்து நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். நம்ம வந்து வேற ஒருத்தவரை வந்து குறை சொல்வது வந்து முற்றிலுமாக தவறு என்பதை வந்து உணரணும். அந்த சூழ்நிலையில் வந்து நம்ம வேற ஒருத்தவங்களை வந்து பிளேம் பண்ணி உங்களால் தான் இதாச்சு அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு நம்மளுடைய எண்ணங்களால் தான் இந்த சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பதை வந்து நம்ம வந்து ஆழமாக வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணம், குணநலம், சூழ்நிலை அப்படின்ற தலைப்பின் கீழே ஒரு முக்கியமான விஷயத்தை ஆரம்பத்திலே ஒரு கோட்டை சொல்லிட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்பிரபஞ்சம் வந்து இயங்கிறதே ஒரு சில விதிமுறையால் தான், ஏனோ தானன்றல்ல. வாழ்வின் அடிப்படை நீதிதான் அநீதி அல்ல. ஆன்மீக உலகை ஆளும் சக்தி நேர்மைதான், ஊழல் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இயங்குறதே வந்து ஒரு நல்லதின் அடிப்படையில் தான், அநீதிக்காக வந்து இந்த பிரபஞ்சம் இயங்கலை அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. அதனால வந்து ஒரு தேவையற்ற விஷயங்கள்லாம் வந்து தகர்த்து எறிஞ்சிட்டு நேர்மையாகவும் நல்ல எண்ணங்களோட வந்து பயணிக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய சுருக்கமாக இருக்குது. எண்ணங்களை வந்து நம்ம ரகசியமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து அது கிடையவே கிடையாது. எண்ணங்களை வந்து என்றைக்குமே ரகசியமாக வச்சுக்க முடியாது. ஏன்னா எண்ணங்கள் வந்து பிற்காலத்தில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாரி அது வந்து சூழ்நிலையாக மாறும். சூழ்நிலை வந்து தனக்கு ஏற்றா போல் மாறும். அது வந்து நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே அடங்கி இருக்கிறது இல்லையா? நம்மளுடைய எண்ணங்கள் சரியாக நேர்மையாக நல்லதாக இருந்ததுன்னா நல்லது அமையும். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து கெட்டதாக இருந்ததுன்னா கெட்டது அமையும். இதுதான் வந்து சாராம்சம் இல்லையா? அப்போ நம்ம எண்ணத்தை வந்து நம்ம மூடி மறைச்சிட முடியும்னு தயவுசெய்து எண்ணாதீங்க. சூழ்நிலை வந்து உங்களுடைய எண்ணங்களை வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து விளக்கமாக வந்து நமக்கு தராரு. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதன் தான் விரும்பும் சூழ்நிலையை தானே தேர்ந்தெடுத்து கொள்ள முடியாது என்பது உண்மைதான். ஆனால் தன் மனதில் உலவவிடும் எண்ணங்களை தேர்ந்தெடுக்கலாம். இதன் மூலம் மறைமுகமாக தான் விரும்பும் சூழ்நிலையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எண்ணமும் உடல் நலமும் என்ற டாபிக் கீழே நம்மளுடைய உடல் நலத்துக்கும் எண்ணத்திற்கும் வந்து நிறைய தொடர்பு இருக்குது. அது என்னன்றதை பற்றி சொல்கிறார். நம்மளுடைய மனம் வந்து சொல்கிறது தான் நம்மளுடைய உடல் வந்து கேட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாள். அப்போ நம்மளுடைய மனம், நம்மளுடைய எண்ணம் என்ன சொல்லுதோ அதுதான் உடல் வந்து கேட்கும். அப்போ வந்து நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். உதாரணத்துக்கு வந்து இந்த உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது, இந்த விஷயத்தை வந்து செய்யக்கூடாது, ஐயோ நமக்கு நோய் வந்துடும் அப்படின்னு நம்ம பயப்படும் போது நமக்கு வந்து மாறுது, நம்ம நோய் உற்றவனாக மாறுறோம். இல்லை வந்து ரசாயனம் கலந்த உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து நோய் வருது. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய உடல் நலமாக இருக்குது அப்படின்றத ஒரு உதாரணத்துக்கு சொல்லிவிட்டு இன்னொரு உதாரணத்தையும் சொல்கிறாரு. அவருடைய வயதில் ஒரு 95 வயது ஒரு பாட்டியை ஒருத்தவங்களை சந்தித்தேன். அவங்க வந்து முகம் வந்து அவ்வளவு தெளிவாகவும் அவ்வளவு பிரகாசமாகவும் இருந்தது. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து நல்ல எண்ணத்தால் நல்ல மாதிரியாக மகிழ்ச்சியாக வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து அவங்களுடைய முகம் வந்து அவ்வளவு பிரகாசமாக இருக்குது. நம்மளுடைய முகத்தில் விழக்கூடிய சுருக்கங்களுக்கும் நம்மளுடைய உடல் வாகுக்கும் காரணம் நம்மளுடைய எண்ணங்களாக தான் இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நாம் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்ம உடல் வந்து கண்டிப்பாக கேட்கும். அப்போ நம் ஆழ் மனதில் தீர்க்கமாக ஒரு செயலை வந்து செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு உடற்பயிற்சி செய்யணும், நேர்மையாக உடற்பயிற்சி செய்யணும், உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நல்ல உணவை எடுத்துக்கணும், நிறைய வாசிக்கணும், படிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து தீர்க்கமாக ஒரு முடிவை எடுக்கிறோன்னா அதுலேருந்து பிசறாமல் அதன்படி வந்து தீர்க்கமாக நடக்கும் பட்சத்தில் அதுவாக வந்து நீங்கள் வந்து மாறுறீங்க. இப்போ உடல் நலம் வந்து நம்மளுடைய எண்ணத்தில் வந்து கலந்தவை. அதனால் வந்து நீங்கள் வந்து தீய எண்ணங்கள்லேருந்து வெளியே வந்து நல்ல எண்ணங்களை வந்து மனதில் வந்து ஏந்துங்க அப்படின்றது தான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறாரு. இதுக்கு ஒரு கோட்டும் சொல்கிறாரு. ஒரு நொந்த முகமும் துக்க கோடுகளும் ஏதோ திடீரென்று ஏற்பட்டதல்ல, அவை ஏமாற்றமும் வெறுப்பும் கொண்ட உள்ளத்தின் பிரதிபலிப்புகளே. உடலில் நோய்களை கரையச் செய்வதற்கு உற்சாகமான எண்ணத்தை போன்ற நல்ல மருத்துவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதான் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தெளிவாக இருந்ததுன்னா நமக்கு வந்து எந்த விதமான நோயும் வராது, உற்சாகமாக நம்மளால் வந்து வாழ முடியும் அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு.
அடுத்து வந்து எண்ணமும் நோக்கமும் என்ற தலைப்பின் கீழே வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து ரொம்ப முக்கியமாக வந்து சொல்கிறாரு. என்னென்னா, நம்மளுடைய எண்ணம் படி நம்மளுடைய நோக்கம் வந்து அமைய வேண்டும் அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம பயத்தை வந்து விட்டு வைக்கணும், ரெண்டாவது வந்து சந்தேகம் வந்து இருக்கவே இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்கனாலே உங்கள் எண்ணம் பிரகாரம் உங்கள் நோக்கம் அமையும். இப்போ உங்கள் நோக்கத்துக்கும் எண்ணத்துக்கும் வந்து தடையாக இருக்கிறது வந்து இந்த பயமும் சந்தேகம் தான். எந்த செயல் செஞ்சாலும், எத்தனை முறை தோற்றாலும், எத்தனை முறை வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து தோல்வி நேருது, தோல்வி நேருதுனாலும் அதுலேருந்து நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் எடுத்த எண்ணம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதை பல முறை முயற்சி செய்தாலும் கூட எண்ணத்தில் வந்து பயமும் சந்தேகமும் மட்டும் இல்லைன்னா நீங்கள் நினச்சது வந்து கண்டிப்பாக வந்து அது நோக்கமாக மாறி நிறைவேறும் அப்படின்றது தான் வந்து சுருக்கமாக வந்து சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நேர்மையான எண்ணங்கள் தந்த வெற்றியை சரியாக கண்காணிப்பதன் மூலம்தான் நிரந்தரமாக முடியும், பாதுகாக்க முடியும். வெற்றி வந்ததும் பலர் முன்பு கொண்டிருந்த மன உறுதியை இழந்து விடுகிறார்கள். ஆணவம் தலைக்கேறி விடுகிறது. தோல்வி அவர்களை வேகமாக தழுவுகிறது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து நினச்சி செய்கிறோம், செஞ்சு முடிக்கிறோம், அதன் பிரகாரமே கண்டினியூவாக அந்த எண்ணத்தோடைய அந்த அலைகளோடைய வாழணும். நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்படியே வேற மாதிரி மாற்று திசைக்கு போனோம்னா அந்த வெற்றி வந்து நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றதுக்கு தான் சுருக்கமாக இதை சொல்லி முடிக்கிறாரு. அடுத்த தலைப்பு வந்து லட்சியமும் லட்சிய தரிசனமும் அப்படின்றத பேசுகிறாரு. திரும்ப திரும்ப ஒரே விஷயந்தான். அவன் என்ன வந்து லட்சியமாக மனசில் ஏந்துறானோ, எண்ணமாக மாறுறானோ, அதுவே வந்து உங்களுக்கு வந்து லட்சியமாக வரும், லட்சிய தரிசனமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாணம் பெற மோன நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் பேசுகிறாரு. அதாவது வந்து நாணம் பெற மோன நிலைன்றத மனசாந்தி என்பது ஒரு அழகிய ஞான ஆபரணம், சுய கட்டுப்பாட்டின் பெருமையான விளைவு, நீண்ட கால பலன். நீண்ட நாள் நீங்கள் வந்து எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி சரியான முறையில் எல்லா விதமான ஆசைகளையும் துறந்து வாழும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஞானம் மோட்சம் அடைய முடியும் அப்படின்றதுக்கு தான் வந்து அதை வந்து சொல்கிறாரு. ஒட்டு மொத்தமாக இதில் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த அட்டவணையை வந்து நம்மளுடைய என்ன மாதிரியான எண்ணங்கள், என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் வந்து என்ன மாதிரியான சூழ்நிலையை உருவாக்குது, நம்ம என்ன மாதிரி எண்ணங்களை நினச்சோம்னா அது என்ன மாதிரி பழக்க வழக்கம் மனோபாவங்களாக மாறுது, அது எப்படி வந்து சூழ்நிலையை உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலிட்டு கொடுத்துருக்கிறாரு. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் எதுவாக இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் எப்படி மாற வேண்டும் அப்படின்றது ஒரு சின்ன உதாரணம் தான். ஒட்டு மொத்தமாக இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் ஒற்றை வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள், நம் ஆழ்மனதின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறதோ அது வந்து செயல் வடிவமாக மாறும். அந்த செயல் வடிவத்திற்கு ஏற்ப சூழ்நிலை உருவாகும். அப்போ அந்த சூழ்நிலையை வந்து தக்க வைத்து அதன் பிரகாரமே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அதே எண்ண ஓட்டத்தோடு வந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டோம்னா நமக்கு எல்லா விதமான பலன்களும் வந்து அடையும்.
அது வந்து பொருளாதாரமாக இருக்கலாம், உடல் நலமாக இருக்கலாம், வேறு சில காரியங்களாக இருக்கலாம். நீங்கள் வந்து எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு விஞ்ஞானியாக ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை வந்து ஒரு பெரும் பணக்காரராக ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கலாம், இல்லை எதுவாக ஆனாலும் சரிதான், இந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு வந்து வந்து சேரக்கூடிய பலன்களாக இருக்கிறது. அதனால் வந்து ஆழ்மனதில் தீர்க்கமாக எண்ணங்களை விதையுங்கள். அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் கண்டிப்பாக பலன் தரும். அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப முயற்சி செய்யுங்கள் அப்படின்றதோட சொல்லி இந்த புத்தகத்தை வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அனைவரும் வாங்கி ஒரு முறை வாசித்தால் உங்களுக்கு பல கோணங்களில் வந்து தெளிவு ஏற்படலாம். அதனால் அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.